பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம நேயர்கள் அனைவரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க எவ்வளவுதான் தெளிவா இருந்தாலும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணுங்கிறாங்க. சரிங்க, ஆன்லைன் பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா என்னென்ன தலைப்புகள் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது தலைப்புகள் இருக்குங்க பயிற்சி வகுப்புல வந்து. சரி, அதுல என்ன முக்கியம் அப்படின்னா, நம்ம தேங்காய் எண்ணெய், முதல் தரமான தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணணுங்க. தேங்காய் எண்ணெய்லாம் எல்லாம் தேங்காய் எண்ணெய் கிடையாது, சரிங்களா? அதுல முதல் தரமான தேங்காய் எண்ணெய் நம்ம எப்படி தயார் பண்றதுல இருந்து நம்ம சோப்பு எப்படி செஞ்சு நம்ம மார்க்கெட்டிங் கொடுக்குற வரையிலும் இருக்குதுங்க. இதுல பாருங்க, நம்ம ஏன் பவுடரை வச்சு சோப்பு செய்யறோம், அதுல என்ன பெனிஃபிட் இருக்குது. அதே பாருங்க, ஆயில் வச்சு நம்ம சோப்பு செய்யறோம், அதுல என்ன பெனிஃபிட் இருக்குது. அதே பாருங்க, என்சைம் வச்சு நம்ம சோப்பு செய்யறோம், அதுல என்ன பெனிஃபிட் இருக்குது. வருகின்ற பதினொன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரையில் நம்ம பயிற்சி வகுப்பு இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணியில இருந்து எட்டு மணி வரையிலும் தொடர்ந்து அஞ்சு நாட்கள் இருக்குங்க. ஒரே ஒரு கண்டிஷனுங்க, இதுக்கு கட்டணம் உண்டுங்க. முதலில் வரும் பதினைந்து நபர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் சேர்த்துக்க முடியுங்க. என்ன பண்ணணும்னா, கீழ்காணும் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பர்ல ஆன்லைன் பயிற்சி வகுப்பு எனக்கு வேணும்னு சொல்லி நீங்க பதிவு செய்யுங்க. எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார், சரிங்களா?